அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இப்பொழுது நான் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்ற மூன்றையும் விளக்கிச் சொல்ல விரும்புகின்றேன். வளவன் பள்ளிக்கு சென்றான். இதில் வளவன் என்பது எழுவாய், சென்றான் என்பது பயனிலை. பயனிலை என்றால் தொழிற்பெயரை குறிக்கும். எங்கு சென்றான்? பள்ளிக்கு சென்றான். எங்கு என்ற வார்த்தையை கேள்விக்கு பதிலாக வருவது செயப்படுபொருள். முருகன் பந்து விளையாடினான். முருகன் என்பது எழுவாய். என்ன விளையாடினான் என்பது வினைச்சொல், அது பயனிலை. பயனிலை என்றாலும் வினைச்சொல் என்றாலும் ஒன்று. எதை விளையாடினான்? பந்து விளையாடினான் என்பது செயப்படு பொருள், அது செயப்படு பொருள். தச்சன் நாற்காலி செய்தான். தச்சன் என்பது எழுவாய், செய்தான் என்பது வினைச்சொல், பயனிலை. எதை செய்தான்? நாற்காலி செய்தான். நாற்காலி என்பது செயப்படு பொருள் என்று வருகின்றது. இதை நீங்கள் எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் தெரிந்து நீங்கள் வாக்கியத்தை அமைக்க வேண்டும். இதுவே ஆங்கிலத்திலும் சப்ஜெக்ட், ப்ரெடிகேட் அண்ட் ஆப்ஜெக்ட் இந்த மூன்றும் சேர்த்து தெரிந்து கொண்டால் நீங்கள் எளிமையாக ஆங்கில மொழியையும் எளிமையாக கற்கலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முருகன் பள்ளிக்கு சென்றான் என்றால் முருகன் என்பது ஆண்பால், சென்றான் என்பது முருகனுடைய செயலை குறிக்கிறது. சென்றான், இதில் முருகன் ஆண்பாலை குறிக்கிறது. வளவன் பந்து விளையாடினான். இதில் வளவன் என்பது எழுவாய், பந்து என்பது செயப்படு பொருள், விளையாடினான் என்பது வினைச்சொல். இப்போ மருத்துவர்கள் மருத்துவமனைக்கு சென்றனர். மருத்துவர்கள் என்றால் பலர்பால், அவர்கள் சென்றார்கள் என்றால் அது பலர்பால். இப்போ மருத்துவர்கள் என்பது பலர்பால் வந்தார்கள் என்பது வினைச்சொல்லில் பன்மை குறிக்க வேண்டும். இது வந்தான் வந்தான் என்றால், விளையாடினான் என்றால் ஆண்பால் ஒருமை, வந்தார்கள் என்றால் பலர்பால் பன்மை. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வயலில் மாடு மேய்ந்தது. மாடு என்பது ஒன்றன்பால், மேய்ந்தது என்பது ஒன்றன்பால். மேய்ந்தது, மாடுகள் வயலில் மேய்ந்தன. மாடுகள் என்பது பலவின்பால், ஒன்றன்பால் அல்ல, பலவின்பால். அகிரிணை பலவின்பால், அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றன்பாலும் பலவின்பாலும் அகிரிணை, ஆண்பால் பெண்பால் பலர்பால் உயர்திணை. இதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாடுகள் வயலில் மேய்ந்தன. மேய்ந்தன என்று சொன்னால் பலவின்பால், மேய்ந்தது என்று சொன்னால் ஒன்றன்பால். அதை போய் ஆண்பால் ஒருமையில் முருகன் பள்ளிக்கு சென்றதுன்னு சொல்லக்கூடாது. அதுபோல் மாடு வயலில் மேய்ந்தான்னு சொல்லக்கூடாது. திணை அகிரிணை உயர்திணை அகிரிணை வேறுபாடு தெரிந்து நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக சொற்களை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். சொற்கள் நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று நான்கு வகைப்படும். பெயர்ச்சொற்கள் என்றால் ஒரு பொருளினுடைய பெயர்களை குறிக்கும். உலகில் இருக்கின்ற கோடிக்கணக்கான பொருள்கள் அனைத்தும் பெயர்ச்சொல். அது பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் என ஆறு வகையாக இருக்கின்றன. அதை பின்பு தெரிந்து கொள்ளலாம். வினைச்சொல் என்றால் என்ன? வினைச்சொல் என்றால் ஒரு தொழிலை குறிப்பது. ஓடினான், பாடினான், ஆடினான், உட்கார்ந்தான், உண்டான் என்பதெல்லாம் தொழில். குளித்தான், வெட்டினான், அறிந்தான், இதெல்லாம் ஆங்கிலத்தில் வெர்பு என்று சொல்வார்கள். பெயர் சொல்லை நவுன் என்று சொல்வார்கள். இதில் நீங்கள் இந்த பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இந்த நான்கையும் நன்கு புரிந்து கொண்டால்தான் உங்களுக்கு ஆங்கிலம் கற்பதற்கு எளிமையாக இருக்கும். ஆகையால் ஒரு பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் என்றால் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் தனியாக வராது.
பெயரையும் வினையையும் சார்ந்துதான் வரும். அது கந்தனும் ராமனும் காட்டிற்கு சென்றார்கள் சொல்லும் பொழுது உம் என்பது உம்மை இடைச்சொல். அதுபோல் ஒரு 8 வகை இருக்கின்றது. பெயர் வினைச்சொல்ல இது இடைச்சொல்ல 8 வகைகள் இருக்கின்றன. அது பற்றி விரிவாக தனியாக பார்க்கலாம். உரிச்சொல் என்றால் பையன், நல்ல பையன், உயரமான பையன் என்ற ஒரு பையன் வினையை நன்கு வேகமாக ஓடினான். இது பெயரையும் வினையையும் சிறப்பிக்க வருகின்ற சொல் உரிச்சொல் எனப்படும். இவ்வாறு நீங்கள் பெயர்ச்சொல் வினைச்சொல் தெரிந்து கொள்ள வேண்டும். பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால் தெரிந்து கொள்ள வேண்டும். திணை, உயர்திணை, அகிரிணை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தெரிந்தால்தான் நீங்கள் கல்வி கற்ப எளிமையாக இருக்கும் என்பதை தெரிந்து இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.